இறைவா!! நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபது ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் நல்லூர் கந்தசுவாமி திருக்கோயில், நல்லூர், யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம், ஸ்ரீலங்கா. மற்ற உயிர்களைக் கொல்வது, மற்ற உயிர்களைக் கொன்று உண்ணுவது ஒருநாள் உன்னையே கொல்லும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே பின் மற்ற உயிர்களைக் கொல்வது, அப்பனே பின் அதாவது மற்ற உயிர்களைக் கொன்று உண்ணுவது ஒருநாள் உன்னையே கொல்லும். சொல்லிவிட்டேன் அப்பனே. நல்லூர் கந்தசுவாமி திருக்கோயில், நல்லூர், யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம், ஸ்ரீலங்கா. இங்கிருந்தே அப்பனே என் பக்தர்களுக்கு கூட அப்பனே அதனால் திருந்துவது நீங்களாக இருங்கள் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே இங்கு பிறந்து விட்டாலே அப்பனே பின் எதை என்று கூட அனைத்து உயிர்களும் இறைவனுக்கு சொந்தமானது என்பேன் அப்பனே. பின் அதனை அதாவது அவை தன் கூட அப்பனே எவை என்று கூட சாபமிட்டு எதை என்று கூட அவ் ஆத்மா அதற்கு கூட அப்பனே நிச்சயம் அணு ஆத்மா அப்பனே இதெல்லாம் உண்டு என்பதெல்லாம் அப்பனே சொல்லிக் கொண்டே வருகின்றேன் அப்பனே. இதனால் அப்பனே அவைகளைக் கூட கொன்று குவித்து ஆனாலும் அவ் ஆன்மாவும் இறைவனிடத்தில் செல்லும் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இறைவா! இறைவா! இவ்வாறெல்லாம் எங்களை கொடுமைப்படுகின்றார்களே மனிதர்கள்! யார் இதை கேட்பதற்கு? மனிதர்கள் எங்களை தின்று சந்தோஷப்படுகின்றான். யாங்கள் என்ன தவறு செய்தோம் என்றெல்லாம் இறைவனிடத்தில் புலம்புமப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பொழுது இறைவன் அந்த உயிரினங்களின் ஆத்மாவை நீ இங்கே இரு, என் பக்கத்திலேயே இரு, யார் உங்களை கொன்றார்களோ அவன் நிச்சயம் இங்கு வருவான், அவனை நிச்சயம் தண்டித்து நீயே தண்டித்துவிடு என்று. ஆனாலும் அதை உண்பவர்கள் மேலே வருவார்கள் அப்பா, இவன்தான் எங்களை எங்கள் உடம்பை கொன்று தின்றான் என்று அடையாளம் காட்டி விடும்பொழுது எவை என்று கூட. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இது எங்கு வேண்டுமானாலும் அப்பனே எதை என்று அறிய அரிய தர்மம். பின் தர்மம் என்பது ஒன்றே என்பேன் அப்பனே. பின் எவரவர் எப்படி கொன்று சாப்பிடுகிறார்களோ அவரவர் அப்படியே எப்படி அந்த உயிர்களை கொன்றார்களோ அப்படியே அதை கொன்று தின்றவர்களுக்கு தண்டனை வழிகளில் தண்டனைகள் வழங்கப்படும் சொல்லிவிட்டேன் அப்பனே. இதனால்தான் அப்பனே முதலில் பின் மாமிசத்தை நீக்குங்கள் நீக்குங்கள் என்றெல்லாம் அப்பனே கூறிக்கொண்டே வருகின்றேன். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனால் நீக்குவதில்லை என்பேன் அப்பனே. இவ்வாறு அப்பனே பின் திருந்துவதில்லை என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே எப்பொழுது பின் மாமிசம் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் முன்னேறவும் மாட்டார்கள் என்பேன் அப்பனே. அப்படியே இருப்பார்கள் என்பேன் அப்பனே.
சோம்பேறியாகவே இருந்து அப்பனே அப்பனே கஷ்டங்களோடு வாழ்வான் என்பேன் அப்பனே. அப்பனே அனைவருக்குமே தண்டனைகள் உண்டு என்பதை எல்லாம் பின் தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்பனே இவ்வுலகத்திற்கு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நீ என்ன செய்கின்றாயோ அதற்கு தகுந்தாற்போல தண்டனைகளும் உண்டு அப்பனே. பின் நீ நல்லது செய்தால் நல்லது நடந்து அப்பனே பின் மோட்சத்தையும் கூட பல பல திருத்தலங்களுக்கு சென்று அப்பனே ஆசிர்வாதங்களை பெற்று கர்மத்தை நீக்குவீர்களாக மனிதர்கள் அப்பனே. அப்படி இல்லை எவை என்று கூட பின் யான் இருக்கும் இடத்தில் இருந்து இறைவனை காண வேண்டும் என்றால் அப்பனே அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பேன் அப்பனே. பின் பிறப்புகள் எடுத்து எடுத்து ஓட வேண்டும் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. ஆன்மீகத்தில் முதல் படி என்பது கொல்லாமை, அதாவது மாமிசம் உண்ணாமை. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் அசைவம் அதாவது மாமிசம் உண்டால் என்னென்ன கொடுமையான விளைவுகள் உண்டாகும் என்று பல வாக்குகளில் தொடர்ந்து உரைத்துக் கொண்டே வருகின்றார்கள். அடியவர்கள் உங்கள் இல்லங்களில் முதலில் அடியோடு மாமிசம் உண்பதை நிறுத்தவும். அசைவம் உண்டால் எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் இறையருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அருளை பெற எளிமையான வழி அடியவர்கள் உங்கள் இல்லங்களில் முதலில் அடியோடு மாமிசம் உண்பதை நிறுத்தவும். பல பேர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களை அடியோடு மாமிசம் உண்பதை நிறுத்த உதவுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு புண்ணியங்கள் உண்டாகும். அசைவம் தவிர்க்கவும். அனைவருக்கும் பகிரவும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.